கறிவேப்பிலை எப்படி முடி வளர்ச்சிக்கு உதவுது அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். கறிவேப்பிலையில் முடி ஆரோக்கியத்திற்கு தேவையான பல ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக புரதம் மற்றும் பீட்டா கரோட்டின் இருக்கு. இவை முடி உதிர்வதை குறைத்து புதிய முடி வளர்ச்சியை தூண்டவும் முடியின் வேர்களை வலுப்படுத்தவும் உதவுது. இரண்டாவதா வைட்டமின்கள் ஏ, பி, சி மற்றும் இரும்பு சத்து நிறையவே இருக்கு. இந்த வைட்டமின்கள் மற்றும் இரும்பு சத்து உச்சந்தலையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மயிர்கால்களை வலுப்படுத்தி ஆரோக்கியமான முடி வளர்ச்சிக்கு வழிவகுக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள். கருவேப்பிலையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சுற்றுச்சூழல் மாசு மற்றும் ரசாயனங்களால் முடிக்கு ஏற்படும் சேதத்திலிருந்து முடியை பாதுகாக்க உதவுது. அமினோ அமிலங்கள். இவை முடிய கரு கருன்னு அடர்த்தியாக வளர உதவுது. அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள். இவை உச்சந்தலையை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுது. இதனால பொடுகு போன்ற பிரச்சனைகள் குறைந்து முடி வளர்ச்சிக்கு சாதகமான சூழல் உருவாகுது. இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கருவேப்பிலையை பல வழிகளில் முடி வளர்ச்சிக்கு பயன்படுத்த முடியும். பச்சையாக சாப்பிடலாம். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 10லிருந்து 15 கருவேப்பிலை இலைகளை மென்று சாப்பிடுவது முடியின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என கூறப்படுது. இரண்டாவதா எண்ணெயாக பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெயுடன் கருவேப்பிலையை சேர்த்து சூடுபடுத்தி அந்த எண்ணெயை உச்சந்தலையில் தடவி மசாஜ் செய்து குளிப்பது முடி வளர்ச்சிக்கு மிகவும் பயனாக இருக்கும். ஹேர் பேக். கறிவேப்பிலையை அரைத்து தயிர் அல்லது செம்பருத்தி இலைகளுடன் கலந்து ஹேர் பேக்காக பயன்படுத்தலாம். இது முடி உதிர்வதை குறைத்து அடர்த்தியாக வளர உதவுது. முக்கிய குறிப்பாக கருவேப்பிலை முடி வளர்ச்சிக்கு உதவுவது உண்மைதான் என்றாலும் அதன் பலன் ஒவ்வொருவரின் உடல்நிலை, ஊட்டச்சத்து பழக்கம் மற்றும் முடி பிரச்சனையின் தீவிரத்தை பொறுத்து மாறுபடும். நல்ல பலன் கிடைக்க தொடர்ந்து பயன்படுத்தி சமச்சீரான உணவையும் உட்கொள்வது அவசியம்.